தனது சொந்த வீட்டில் யாருமற்ற ஓர் அனாதை போல, ஒரு நடைப்பிணம் போல, உயிரிழந்த சடலம் போல Mahinda Rajapaksha தற்போது வாழ்ந்து வருகின்ற வாழ்க்கை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் இலங்கையில் நடந்த உள்நாட்டுப் போரை முடிவுக்கு கொண்டு வந்ததன் மூலம் ஒரு முடிசூடா மன்னன் போல, ஒரு ராஜா போல, ஓர் அரசன் போல வாழ்ந்து கொண்டிருந்த Mahinda ராஜபக்ஷவின் வாழ்க்கை தற்பொழுது திசை மாறி போயிருக்கின்றது. தற்பொழுது யாரெல்லாம் அவரை பார்க்க வருகின்றார்கள், யாரெல்லாம் அவரை விட்டு ஓடியிருக்கின்றார்கள் என்பது பற்றியெல்லாம் ஒரு தென்னிலங்கை ஊடகம் பரபரப்பான செய்திகளை வெளியிட்டுள்ளது. மேலும் அந்த செய்தியில் Mahinda Rajapaksha தான் செய்த பாவங்களுக்காக நரகத்துக்கு செல்வார் என்றும் கூறப்பட்டுள்ளது. Mahinda ராஜபக்ஷவின் தற்போதைய வாழ்க்கை நிலை, அவர் செய்த பாவங்கள் அவரை நரகத்திற்கு கொண்டு செல்லும் என்று தலைப்பிட்ட அந்த செய்தியில் இன்னும் என்னவெல்லாம் இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம்.
Sorry ass D J.
Tamil தங்க புத்தகம் சேனலுக்கு அன்புடன் வருக. Please subscribe. மொட்டுக்கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியும் மற்றும் முன்னாள் பிரதமருமான Mahinda Rajapaksha இப்போது வெளியில் காட்டிக்கொள்ளாவிட்டாலும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் வேதனையுடன் கூடிய நிலையில் வாழ்ந்து வருகின்றார். Mahinda Rajapaksha என்ற அரசியல்வாதியும் தனி மனிதருமான அவருக்கு சமூக தொடர்பு மிகவும் அவசியமானது என்பது Mahinda வை பல வருடங்களாக அறிந்த பலருக்கும் நன்கு தெரியும். ஆனால் Mahinda இப்போது மிகவும் தனிமையான வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கொழும்பில் விஜயராம மாவத்தையில் உள்ள வேறு ஒரு வீட்டில் தற்காலிகமாக தங்கியிருக்கும் Mahinda Rajapaksha சில சமயங்களில் கண்ணீரை மறைப்பதற்கு வீண் முயற்சிகளை மேற்கொள்வதை நான் பார்த்திருக்கின்றேன். Mahinda ராஜபக்ஷவை அடிக்கடி பார்க்க வந்த எந்த அரசியல்வாதியும் இப்போது அங்கு வருவதில்லை. Yoshitha ராஜபக்ஷவை பிரதமரின் தலைமை அதிகாரியாக நியமிக்கப்பட்டது முதல் Mahinda வை தனிமைப்படுத்த குடும்பத்தினர் முயற்சித்து வருகின்றார்கள். நண்பர்களோடு பேசவும், பழைய நினைவுகளை நினைத்து வாய்விட்டு சிரித்து பேசவும் விரும்புகின்ற Mahinda இன்று மிகவும் சோகமான வாழ்க்கையை நடாத்தி வருகிறார். தினமும் மருந்து மாத்திரை விட்டமின்களை விழுங்கும் நடைப்பிணமாக இப்போது அவர் இருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். மே ஒன்பதாம் திகதி Yoshitha Rajapaksha, Namal Rajapaksha ஆகிய மகன்கள் செயற்படுத்திய முட்டாள்தனமான நடவடிக்கையின் பின்னர் தற்போது இரண்டு மூன்று பேர்தான் அவ்வப்போது Mahinda வை பார்க்க வருகிறார்கள். Malidu Ranasinghe Oxford college of பிசினஸின் உரிமையாளர் மற்றும் சிலர் Mahinda வை சந்திக்க வருகின்றார்கள்.
கடந்த காலங்களில் இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு ஒரு முறை Mahinda ராஜபக்ஷவை மக்கள் சந்திக்க வருவதோடு நெருங்கிய நண்பர்கள், அவற்றில் சில சிறப்பு வாய்ந்தவர்கள் இருந்தார்கள். அவர்கள் வந்தது வரும் லாபத்திற்காக மட்டுமல்லாது, முதலீடு தொடர்பில் பேசுவதற்கு மட்டுமல்லாது, Mahinda மீதான உண்மையான அன்பின் காரணமாகவுமே வந்தார்கள். அவர்களில் சலாஹுத்தீன் என்று சொல்லப்படுகின்ற முஸ்லிம் ஹாஜியார் ஒரு முக்கிய சிறப்பு மிக்கவர். மஹிந்தவை பார்க்க உள்ளாடை முதல் வெளி ஆடை வரை அனைத்தையும் கொண்டு வருபவர் முஸ்லிம் ஹாஜியார் என்றால் யாரும் நம்ப மாட்டார்கள். ஆனால் மஹிந்தவை பார்க்க ஹாஜியார் வந்த நாள் இப்போது நினைவில் இல்லை. நுகேகுடையில் உள்ள குட் ஹார்ட் மில்க் வர்த்தக நிறுவனத்தின் உரிமையாளரும் மஹிந்தவின் நெருங்கிய நண்பரே. மஹிந்தவின் அனைத்து ஆயுர்வேத மருந்துகளையும் தயாரித்தவர். ராஜபுர சந்தி எண்ணெய் இவரது தயாரிப்பு. இந்த நண்பர்கள் யாரும் இப்போது Mahinda ராஜபக்ஷவை பார்க்க அந்த பகுதியில் கால் வைப்பதில்லை. பேருவளையைச் சேர்ந்த மர்ஜான் ஹாஜியார் இன்னொரு நபர். கடந்த தேர்தல் காலத்தில் Mahinda Rajapaksha தனது தினசரி காலை உடற்பயிற்சியை செய்யும் போது ஐம்பது மில்லியன் ரூபாவை கொண்டு வந்து கொடுத்த வேளை நாசிம் தேசிய பட்டியலில் இருந்து பாராளும் பாராளுமன்றம் செல்ல வேண்டும் என Mahinda தீர்மானித்து பசில் ராஜபக்ஷவை உடனே அழைத்து உறுதியளித்தார். அன்று முதல் மஹிந்தவிற்காக உயிர் கொடுக்கும் நிலையில் இருந்த நசீம் இப்போது மஹிந்தவின் பக்கமே தலை வைத்து படுப்பதில்லை. Mahinda வழங்கிய எதனோல் உரிமத்தில் பில்லியன் கணக்கில் உழைக்கும் மாத்தளையைச் சேர்ந்த வசந்த பெரேரா சரவணபவன் ஹோட்டலில் இருந்து இந்திய உணவு வகைகளை எடுத்து வந்து மஹிந்தவை சந்திப்பார். இப்போது யோசித்தவை நேரடியாக சந்தித்து வாராந்திர ஈவுத் தொகையை அவரது கல்கிசை வீட்டில் செலுத்துகிறார். ராஜபக்ஷவை சந்திப்பதே கிடையாது. இப்போது இசை குழுக்கள் கூட மைனா கபுட்டா என பாடுகிறார்கள். Mahinda ராஜபக்ஷவை மேலும் விரக்தியடைய செய்யும் ஒரு சம்பவம் இப்போது அடிக்கடி நடந்து வருகிறது. கடந்த காலங்களில் Mahinda தமது பிள்ளைகளின் திருமண நிகழ்வில் கலந்து கொள்வதை பாக்கியமாக கருதிய பலர் தற்போது முன்னைய அழைப்பிதழ்களை ரத்து செய்து வருகின்றார்கள். மஹிந்தவுக்கு நாள் ஒன்றுக்கு இரண்டு அல்லது மூன்று தொலைபேசி அழைப்புகள் வருவதோடு அந்த செய்தியை கேட்டதும் அவர் கண்களில் நீர் பெருகுகிறது.
அண்மையில் நிபுண ரணவக்கவுடன் வந்த மஹிந்தவின் உறவினர் ஐந்து மாதங்களுக்கு முன்னரே மகளின் திருமண நிகழ்விற்கு Mahinda சகோதரருக்கு நாம் அழைப்பு விடுத்தோம். ஆனால் இன்று இசை கலைஞர்கள் கூட மைனா கபுட்டா என பாடல்களை பாடி வருகின்றார்கள். Mahinda சகோதரர் வந்திருக்கும் போது அவ்வாறு பாடினால் அவருக்கு வெட்கமாக இருக்கும். அதனால் அவர் திருமண நிகழ்விற்கு வரவேண்டிய அவசியமில்லை என்று கூறி மஹிந்தவை திருமணத்திற்கு வர வேண்டாம் என்று தடுத்து விட்டார். மல்வானையை சேர்ந்த முஸ்லிம் மாணிக்கக்கல் வியாபாரி ஒருவரும் திகிவலையைச் சேர்ந்த சட்டத்தரணி ஒருவரும் கடந்த ஒன்பதாம் திகதி நடைபெற்ற நிகழ்விற்கான அழைப்பிதழ்களை இரத்து செய்து விட்டார்கள். மஹிந்தவின் கவலையைக் கண்ட Namal அண்மையில் ஷங்ரிலா ஹோட்டலில் தனது குடும்பம், மனைவிகள், பிள்ளைகள் ஐவர் கலந்து கொண்டு மஹிந்தவை மகிழ்விக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். ஹோட்டலின் பின்பக்கத்தில் உள்ள சீன உணவகத்திற்கு ஊழியர்கள் பயன்படுத்தும் லிஃப்ட் மூலம் அழைத்துச் செல்லப்பட்ட Mahinda பழுது பார்க்க என்று கூறி உணவகத்தின் ஒரு பக்கத்தை மூடிவிட்டார்கள். பின்னர் இதனை அறிந்த Mahinda, எங்களுக்கு வீதியில் இறங்கி செல்ல வழியில்லாமல் மிகவும் வருத்தமாக இருக்கிறது என்று கூறியுள்ளார். குறிப்பாக தான் செய்த பாவங்களின் மலையை நினைத்து எந்த மனிதனும் எப்படி நிம்மதியாக தூங்க முடியும்? வசீம் தாஜுதீன் படுகொலை செய்யப்பட்ட பத்தாம் ஆண்டு நிறைவை தொலைக்காட்சியில் பார்த்து கொண்டிருந்த Mahinda, ஷிரந்தி, Yoshitha ஆகியோர் வசீமை கொன்ற கேப்டன் திஸ்ஸவிடம் தொலைபேசி அழைப்பு எடுத்து, நாம் செய்த பாவங்கள் எம்மை நோக்கி வாட்டுகிறது, செய்யும் முன்னர் நீங்களாவது யோசித்து இருக்கலாமே என்று புலம்பியுள்ளார். இதுவரை நாம் தந்த இந்த செய்திகள் இலங்கையின் மிகவும் பிரபலமான ஓர் இணையதளத்தில் சில காலங்களுக்கு முன்னர் வெளியானது. நாம் அதனை எவ்வித மாறுபாடுகளுமின்றி மாற்றங்களுமின்றி தந்திருக்கின்றோம். இந்த செய்திகள் வெளியான பின்னர் பாருங்கள், மஹிந்தவுக்கு எவ்வளவு வேதனைகளும் சோதனைகளும் சோகங்களும் ஏற்பட்டிருக்கின்றன என்பதை. அவரது பிள்ளைகள் விளக்கமறியலுக்கு சென்று வந்திருக்கின்றார்கள். கைகளில் விலங்கு போடப்பட்டு பல பேருக்கு முன்னிலையில் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார்கள். இன்னும் அவர்களது பெயர்களில் வழக்குகள் நிலுவையில் உள்ளன. மேலும் மஹிந்தவுக்கு எதிராகவும் அவரது மனைவிக்கு எதிராகவும் வழக்குகள் காணப்படுகின்றன. தனது பிள்ளைகள் விளக்கமறியலுக்கு விலங்குகளோடு செல்லுகின்ற அந்த காட்சியை தொலைக்காட்சியில் பார்க்கும் பொழுது எந்த தந்தையினால் தான் அதனை தாங்கிக் கொள்ள முடியும்? அதுவும் இராஜகுமாரர்கள் போல, இளவரசர்கள் போல அரச புத்திரர்கள் போல தான் வளர்த்த தனது பிள்ளைகள் கை விலங்குகளோடு பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் பரிகசித்து சிரிக்கும் வகையில், எள்ளி நகையாடும் வகையில் தனது பிள்ளைகள் கை விலங்குகளோடு சிறைச்சாலை வாகனத்தில் ஏறுகின்ற காட்சியை பார்ப்பதை எந்த ஒரு தந்தையின் உள்ளத்தினால் தான் தாங்கிக் கொள்ள முடியும்? புத்திர சோகம் பொல்லாதது அல்லவா? அந்த சோகமும் துக்கமும் மகிந்தவுக்கு தற்பொழுது வாய்த்திருப்பது அவர் செய்த முன்னைய பாவங்களின் காரணமாகத்தான் என்று மக்கள் பலரும் பேசிக்கொள்கின்றார்கள். இவை அத்தனையையும் விட இன்னும் பெரிய சோகம், பெரிய துக்கம், பெரிய பயம் என்னவென்றால் இன்னும் எதிர்காலத்தில் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றதோ என்று தினமும் அஞ்சி அஞ்சி சாகின்ற வேதனைதான். எந்த நிமிடத்திலும் தான் கைது செய்யப்படலாம், தனது மனைவி கைது செய்யப்படலாம், தனது பிள்ளைகள் கைது செய்யப்படலாம் என்ற அச்சத்தில் பயந்து பயந்து வாழ்வது பெரும் சித்திரவதை அல்லவா? முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்று சொல்வார்கள். வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்றும் சொல்வார்கள். அதுதான் நடக்கின்றதோ? நமது பதிவுகள் பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்று ஷேர் செய்யுங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதன் அருகே உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் பதிவேற்றுகின்ற அனைத்து காணொளிகளும் உங்களை வந்து சேரும். உங்களின் அன்புக்கும் ஆதரவுக்கும் எங்களின் இதயபூர்வமான நன்றிகள். Thank you for வாட்சிங். நன்றி, நன்றி, மிக்க நன்றி.